சரி, நீங்கள் தான் அப்படி நிஜமாக லவ் பண்ணுனீங்க, உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டான் ஒரு பொறுக்கி பையன். டீசெண்டாக விட்டு போக தெரியாதா உங்களுக்கு? உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டான் பொறுக்கி பையன். நீங்கள் தான் சொல்கிறீங்க 7 பேரை ஏமாற்றிட்டான். சரி, 7 பேரில் நீங்களும் ஒரு ஆள், அவ்வளோதான். நான் அவனை நெசமாக தாங்க காதலிச்சேன்.
2 வருஷம் கூட இருந்தாங்கன்னு சொல்றாங்களே சார். 2 வருஷமா கூட இருந்திருக்கிறாரு.
40 வருஷம் கழிச்சு டைவர்ஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் நிஜமாக லவ், நீங்கள் அவர் நிஜமாக லவ்வில் இருந்தார், உங்களை யூஸ் பண்ணிட்டார், எல்லாம் ரைட்டு, நான் எதையுமே இருக்கலை. 18+ என்னையே பேச வச்சுட்டீங்க கடைசி கட்டமாக, எல்லாம் ரைட்டு, பிடிக்கலங்கிறாரு. நீ கேரக்டர் சரியில்லை, இந்த பிள்ளைய நீங்கள் எனக்கு பெக்கலை, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணுங்கிற வார்த்தை வந்துட்டாலே இந்த பிள்ளை எனக்கு பிறக்கலைங்கிற மீனிங் தானே அந்த மனிதனுக்கு. அது அவர் Madhampatty, நானே Madhampatty இடத்துல வச்சு பேசுங்களேன். இந்த புள்ள எனக்கு பிறக்கலை, நான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் தான் நம்புவேன்னா, அப்போ நான் இந்த எனக்கு பிறக்கலைங்கிற முடிவு நான் எடுத்துடுறேன், டிசைட் பண்ணிடுறேன். அப்போ அந்த உறவை நீங்கள் வந்து என்ன செய்யணும்? சீ சீ போய் பொறுக்கி சீப்பானால் பொறுக்கின்னு கூட சொல்ல வேண்டாம். என் காதல் மகத்தானது, என் காதலுக்கு சற்றும் தகுதி இல்லாதவன் நீ. இந்த குழந்தைய வளர்த்து காட்டுறேன்டா, உன்னோட பெரிய ஆளாக இந்த இண்டஸ்ட்ரியில் இந்த உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி வர்றேன். Wait and see, let's move அப்படின்ட்டு தானே போகணும். அதுதானங்க அழகு, அதுதானங்க பெருமை உங்களுக்கு. அதை விடுத்துட்டு என்ன இங்கே வச்சுட்டான் வாட்ஸ்அப் சாட்டிங், எனக்கு அதோட ஹைப் பொண்டாட்டி அப்படின்னு வீடியோ போட்டார்ல. பெட்ரோல் வீடியோ இருந்தால் அள்ளி விடுங்கிற நிம்மதியாக பார்க்காத செய்யலாம்ல, பார்ப்போமேன்னு ஒரு இன்பம் தானே. இன்பம் கொண்ட வெண்ணிலா பேசுதே ஓடு வீடியோ வெளியே.
சரி, அப்படி எல்லாத்தையுமே வந்து விளையாட்டை எடுத்துட்டு போக முடியாதுல்ல சார்.
நான் அப்படிதான் எடுத்துப்பேன். எனக்கு உங்க அதில் என்ன செய்யணும், அழுதுகிட்டே சொல்லவா, வீடியோ இருந்தால் போடுங்க, நாங்கள் எல்லாம் பார்க்குறோம் அப்படியா சொல்லணும்?
ம்.
அள்ளி விடுங்களா. இப்போ யார் உங்களை மறைச்சான்னு கேட்குறேன். யாருக்கு அசிங்கம்?
அவங்களுக்கு தான் சார்.
ஏங்க 2 பேருக்கு இப்போ மாதம் அது ரைட்டு, நீ தான் ஒரு ஆள் மேலே குற்றச்சாட்டு சொல்லிட்டா பொறுக்கி பையன்னு முடிஞ்சது.
2 பேருக்கும் தான் சார்.
அள்ளி விடு நீ உன் வீடியோவை, இப்போ என்ன இருக்கு? ஏன் ஒன்று ஒன்றா வெளியிடுறீங்க? ஜாய்கிரிஸில் டக்குனு ஒரு யூடியூப் சேனலே ஆரம்பிச்சிடலாம், சல்லுன்னு யூஸ் போவோம். இப்போ ஆரம்பிச்சாங்க, அடித்து இவர்கிட்ட என் பணம் கட்டிட்டு 6.5 லட்சம் இதே சம்பாரிச்சிருவேன் யூடியூப்பை. சரி, நீங்கள் பணத்துக்கு ஆசைப்படாத நபர் தானே நீங்கள்.
ஆமா, ஆமா.
அப்புறம் எதுக்கு 6.5 லட்ச ரூபா கேட்டு கோர்ட்டுக்கு போனீங்க? 6.5 லட்சம் ரூபா மெயின்டெனன்ஸ் கேஸு. என்னதான் காஸ்ட்லியான இதாக இருந்தாலும் இப்படியாம்மா 6.5 லட்சமா?
அவர் தான் அவங்களோட காசு நிறைய காசு அழைச்சிருக்காருல்ல சார்.
நான் காசாயிச்சுட்டேன், பல பெண்களோட தொடர்புல இருக்கிறேன், ஒன்னையும் யூஸ் பண்ணிட்டு கழட்டி விட்றேன்.
ம்.
அப்புறம் அவனை ஏன் இன்சியலாக போடணும் உன் பிள்ளைக்கு? பொறிக்கு பையனை எதுக்கு இன்சியலாக போடணுங்கிற உன் பிள்ளைக்கு சொல்கிறேன், எதுக்குமா போடணும்? நல்லா அப்போ
அதுதான் சார் யாருக்குமே புரியல. என்ன நடக்குது இந்த விஷயத்துல? அவங்க டெய்லி ஒரு வீடியோ பேசிட்டு தான் இருக்காங்க, சொல்லிட்டு தான் இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு நியாயம் கிடைக்கணுங்கிறாங்க. அதுக்கு ஒரு விஷயம் எல்லாருக்குமே வெளிப்படையா எல்லாருமே உட்கார்ந்து ஒரு விஷயம் இதுதான் நடந்தது, இதுதான் முடியும், இதுதான் பிரச்சனைன்னு பேசிடலாம்ல சார். எதுக்கு இதை இழுத்துட்டே போகணும்?
என்ன சொல்கிறேன், என்ன நியாயம் வேண்டும்னு அதை சொல்லட்டும். நான் பேசுகிறேன் Madhampatty.